வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட public review பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல.
ப்ரோ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் இதே மாதிரி பசங்க இருக்க மாதிரி கேரளாவில் இருக்காங்க. எல்லாம் ரகலை தான், எல்லாம் ரகலை தான்.
எல்லாம் ரெகுலர் தான். படம் எப்படி நான் புரிஞ்சிச்சா உங்களுக்கு?
படம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம கேங்கை பார்த்த மாதிரியே இருக்குது.
லாங்குவேஜ் வந்து மலையாளத்தில் இருக்குது, அதனால உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
மலையாளன்றதுலாம் ஒன்றும் இல்லை, அவங்க ஆக்ஷன்லேயே நம்மளுக்கு எல்லா உணர்வுகளும் புரிஞ்சிருச்சு.
ஓ, நல்லா இருக்கு,
அவங்க அவங்க ஆக்டிங் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி இருப்போமோ அதை நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது.
நல்லா இருக்கு,
படம் சூப்பர்.
படம் நல்லா இருக்கு. தமிழ் படத்தை பார்த்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங்கு. இது வந்து நம்ம தமிழில் அறம் வந்துச்சுல்ல, அதே கான்செப்டில் மலையாளத்தில் எடுத்திருக்காங்க. மலையாளத்தில் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக போனதால் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுது. படத்தை கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பாருங்கள். அறம் கான்செப்ட் தான், அதில் ஆழ்துளை கிணறு வச்சு எடுத்திருப்பாங்க, இதில் வந்து குகையை வச்சு எடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கனெக்ட் ஆகும்.
நல்லா இருக்கும். தமிழில் பார்க்குறவங்களுக்கு புரியுதா?
ஆ பெஸ்ட்டு ஒரு கால் மணி நேரம் கேரளாவில் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொடைக்கானல் தான் ஃபுல்லாக ஸ்டோரி. அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லாயிருக்கும் பாருங்கள்.
டேரக்டர் பேர் சிதம்பரம். நாங்கள் சிதம்பரத்துலேருந்து ரிவ்யூ சொல்கிறோம். பெரிய ஆள் நாங்களாம்.
ப்ரோ படம் வந்து எப்படின்னா, பசங்க வந்துட்டு டூர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து ஏதாச்சும் வந்து அட்வென்ச்சராக பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி போய் ஒரு இதுக்குள்ளே இறங்குறாங்க. குணா கேவுக்குள்ளே இறங்கி மாட்டிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காப்பாற்றுறது தான் வந்து, அதாவது சுயநலமாக இல்லாமல் அவங்க ஃப்ரெண்டு வந்து எப்படி வந்து கூட வந்தவனை வந்து காப்பாற்றி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒர்த்தாக கொண்டு போகிறது.
ப்ரோ படம் ஒர்த்து ப்ரோ, செம ஒர்த்து ப்ரோ படம்.
நேச்சுரலாக எடுத்திருக்காங்க வந்துட்டு நேச்சுரலாக எடுத்திருக்காங்க.
ரூம்மேட் மனோஜ் மனோஜ்ன்றவன் தான் இதுல அவனை வச்சு எடுத்திருக்காங்க.
நாங்களும் நிறையா ட்ரிப் போவோம். அது மாதிரி எப்போனா கொஞ்சம் அட்வென்ச்சராக ட்ரை பண்ணி அவங்க போகிறது தான் வந்து படத்தை வந்து எடுத்திருக்காங்க வந்துட்டு.
கிட்டத்தட்ட மனோஜ் மனோஜ்
படம் தமிழில் புரியுதா?
ஆ ப்ரோ
ஆ புரியுது ப்ரோ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும் புரியாது.
ஸ்டார்டிங்ல மட்டும் கொஞ்சம்
அதுக்கப்புறம் வந்து அவங்க கொடைக்கானலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம தமிழ் மக்களும் இருக்கிறதுனால புரியும்.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா
அது வந்து ஆ
உங்களுக்கு மலையாளம் தெரியுமா?
பாதி தமிழ் பாதி மலையாளம் தெரியாது
உங்களுக்குலாம்
ஆ தெரி தெரியும் ப்ரோ, ஓரளவுக்கு புரியும்.
ப்ரோ.
வந்து பேச தெரியாது, ஆனால் புரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ப்ரோ.
நாங்கள் ட்ரிப் போயிருக்கோம் நிறையா, அதனால தெரியும் எங்களுக்கு வந்துட்டு.
தமிழ் நடுவில் கலந்து கலந்து தான் வருது. ரெண்டு லாங்குவேஜும் ஒன்றா தான் வருது ப்ரோ.
ஆ அதனால ஆ படம் படம் பார்க்கலாம் ப்ரோ, பார்க்கலாம்,
படம் மஸ்ட் வாட்ச் ப்ரோ. சிதம்பரத்தில் மஸ்ட் வாட்ச் கண்டிப்பா ப்ரோ,
ஃபேமிலியா வந்தா பார்க்கலாமா படம்?
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஃப்ரெண்ட்ஸோட வாங்க, ஃப்ரெண்ட்ஸோட வாங்க, ஃப்ரெண்ட்ஸோட வந்தாதான் தனி வைப்பு.
ஆனால் மேக்ஸிமம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வர்றது வந்து நல்லது. வந்து காலை வாரி விட்டு போகாமல் காப்பாற்றி கொண்டு வரணும் அப்படின்றத காட்டியிருக்காங்க ப்ரோ.
மேக்கிங் வைஸ் நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த ரியல் இன்ட்ரெஸ்ட் ரியலாக எப்படி நடந்ததோ அதேமாரி தான் படத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. கடைசியில் அந்த அவரை தூக்கும் போது அந்த பிஜிஎம் போடுறப்ப வந்து அது படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப தான் அது உங்களுக்கே புரியும். அது எப்படி சொல்கிறது, இதெல்லாம் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்குற படம்.
நல்ல தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் படம் இது.
ஆமாம், இதை ஓடிடி இல்லை இதில் பார்த்தாலும் ஒன்றுமே இருக்காது.
இருக்காது.
தேட்டரில் பார்த்தா மட்டும்தான் அந்த ஃபீலை கிடைக்குமே.
பாதியில் தான் தல நானே படத்துக்கு வந்தேன்.
படம் அப்படியே இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு தல.
ஆ, வேற படத்துல என்ன சொல்றாங்க முக்கியமா?
படத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் பேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
கடைசியாக பாட்டை போட்டு விட்டானோ, அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படத்தில்.
ஆ நல்லா இருந்துச்சு.
அது எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு போட்டு சூப்பராக பண்ணிட்டாங்க.
ஓ, குணா படம் பாட்டை கடைசியா போட்டாங்களோ?
ஆமாம் ஆமாம், குணா படம் பாட்டு தான் கட்டு கடைசியாக போட்டேன்.
ஆ, ஓ, குணாவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தமா இருக்கும்? என்ன சம்மந்தம்?
குணாவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது தல.
ஆ
மெயினாக குணா குகையை வச்சு எடுத்திருக்காங்க, அதனால அந்த பாட்டு பேஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓ, ஆ டேரக்டர் வந்து கமல் ஃபேன் சொல்லி சொல்லியிருந்தாப்புல.
ஆமாம் ப்ரோ, அதை நான் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஒரே ஒரு பிக் மட்டும் தான் வந்துச்சு வந்து கமலோட பிக்கு, மற்றபடி எதுவும் இல்லை ப்ரோ.
அவர் படம் ஆவரேஜாக என்ன மார்க் கொடுப்பீங்க பத்துக்கு நீங்கள்?
பத்துக்கு எட்டு கொடுக்கலாம் ப்ரோ.
எட்டு கொடுக்கலாம்.
ம்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
அதே ஹேர் ஸ்டைலு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஹீரோ காப்பாத்துற ஹேர் ஸ்டைல் அதே ஹேர் ஸ்டைல் தான் இருக்கு. ஆளு காப்பாத்துவாங்க.
தயவு செஞ்சு போ. நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
த்ரில்லர் த்ரில்லர் படம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படத்துல என்ன கதை?
புரியல.
படத்துல என்ன கதை?
ப்ரோ, அவங்க கூட தான் பார்த்து படம் சூப்பரான கதை ப்ரோ, பார்க்கலாம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட மெயினாக பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கலாம்.
Yeah.